வணக்கம் நேயர்களே, டாக்டர் CKN யூடியூப் சேனலுக்கு உங்க எல்லாரையும் அன்புடன் வரவேற்கிறோம்.
அஸ்ட்ரானாமிக்கல் சயின்ஸை எடுத்து அஸ்ட்ரானாமிக்கல் சயின்ஸ்லேருந்து அஸ்ட்ராலாஜிக்கல் சயின்ஸை டிரைவ் பண்ணுறாங்க.
ம்.
பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்க. புரிஞ்சுதா?
புரியுது.
ஒரு லீடர் வரான், ஒரு நெப்போலியன் மாதிரி, ஒரு அடால்ஃப் ஹிட்லர் மாதிரி, புரிஞ்சுதா?
ம்.
ஒரு லெனின் மாதிரி, ஒரு ஸ்டாலின் மாதிரி, ஒரு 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 முசோலினி மாதிரி டிக்டேட்டர்ஸ் அந்த மாதிரிலாம் வராங்க.
ம். ம். ம்.
பெரிய பெரிய லீடர்ஸ் வராங்க. ஒரு ஜார்ஜ் வாஷிங்டன், ஒரு Mahatma Gandhi.
ம்.
Mahatma Gandhi, a man who led a nation without an army, single man, no army. புரிஞ்சுதா?
புரியுது.
உலகம் அனைத்தும் மனித குலம் போற்றி வணங்கிய ஒரு மாமனிதர். இந்தியாவில் மட்டும் இல்ல, இருபது வருஷம் எடுத்துக்கினாரு ரிச்சர்ட் அட்டன்பரோ அந்த படத்தை எடுக்கிறதுக்கு. நம்புவியா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல அந்த படம் ரிலீஸ் ஆகுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல ஆரம்பிக்கிறார். அதுக்கு வந்து அவ்வளோ நாள் தேடுறாரு ஒரு கேரக்டரை அந்த அந்த ரோல் நடிக்கிறதுக்கு. அதுதான் பென் கிங்ஸ்லி செலக்ட் பண்றாரு. அவன் ஒரு டிவி ஆர்டிஸ்ட், அந்த மனுஷன் பிரிட்டிஷ் டிவி ஆர்டிஸ்ட் அவர். நம்ம ஊரில் சீரியல்ஸ் எல்லாம் வருது அந்த மாதிரி.
ம். ம்.
அவனை சப்பளாங்கால் போட்டு கீழே உட்கார வைக்கிறதுக்கு ஆறு மாதம் ஆச்சு. ப்ராக்டிஸ் பண்ணணும், நீ எக்ஸசைஸ் பண்ணணும். அவங்களாம் கீழே உட்கார மாட்டாங்க, சேர்லேயே உட்காந்து பழகணவங்க.
ஆமா. ஆ.
சம்பளம் கொட்டி உட்கார முடியாது அவங்களால, கீழே காலம் அடிச்சு வெள்ளக்காரனாச்சு அவன், பிரிட்டிஷர். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். சயின்ஸ் என்ன பார்க்குறாங்க, சயின்ஸ் எப்படி பார்க்குறாங்க, இப்போ கண்டுபிடிச்சிட்டாங்க. போருமா? ஒவ்வொரு உயிரணுவும் ஹியூமன் செல்லை பற்றி நம்ம பேசணும்ல, மனித செல்லும் இயங்குறதுக்கு கமாண்ட் வெளிலேருந்து வருது.
ம்.
Each and every individual cell function is based on the command which it is receiving from the environment. பார்த்து பார்த்துட்டாங்க. இது எங்கேருந்து வருதுன்னு எப்படி பார்ப்ப?
அது நிஜ ஓகே.
இதுதான் அந்த கதிர்வீச்சுக்கள். அடுத்தது ஹியூமன் இண்டிவிஜுவல் செல்ஸ், அதாவது ஒவ்வொரு உயிரணுவும் ஒரு ஒரு மனித செல்லும். Each and every human human cell produces components required for themselves on their own, not based on your food and nutrition, based on the cosmic wave. போருமா? அங்கே வந்து நின்றுடுது. அப்போ என்ன ஆகும்? கிரகச்சாரங்களின் அடிப்படையிலும் கோச்சார பலன்களின் அடிப்படையிலும் மட்டும்தான் உன் மன ஆரோக்கியமும் உடல் ஆரோக்கியமும் அமையும். இந்த மன ஆரோக்கியம் சீராக இருக்க வேண்டும் என்றால் உன் கிரகச்சாரங்களின் ஆதிக்கம் சீராக இருக்க வேண்டும், உன் மனோகாரகன் நன்றாக இருக்க வேண்டும். மனோ ஆரோக்கியத்தை அடிப்படையாக கொண்டு தான் உன் உடல் ஆரோக்கியமும் உடல் உடல் உயிரணுக்களின் சீரான இயக்கமும் அமையும். மன ஆரோக்கியம் குன்ற ஆரம்பித்தால் உடல் ஆரோக்கியமும் குன்ற ஆரம்பிக்கும். இதைத்தான் முன்னோர்கள் விதி வரும் பின்னே மதி கெட்டு வரும் முன்னே என்று முடித்தார்கள். வணக்கம்.